ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் இன்றைக்கி நல்லா காயான மாங்காய், பிஞ்சு மாங்காவை ஒரு ரெண்டு மாங்காய் வச்சு ஒரு டேஸ்டியான குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். இந்த குழம்போட டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்க குழந்தைங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டியான குழம்பு. இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெசிபிக்காக நான் பார்த்திங்கன்னா ரெண்டு மாங்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு நல்லா நீட்ட நீட்டமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாங்காவை பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு பார்த்திங்கன்னா குழம்புல மாங்காய் உடையாமல் நல்லா முழுசாக கிடைக்கும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி எல்லா மாங்காவையும் கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சமாக வதங்கினதும் ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதோட சேர்த்திட்டு நல்லா வணக்கிடலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி ரெண்டாக கீறிட்டு அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் காரம் நல்லா வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னொரு ரெண்டு பச்சை மிளகாவை கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவை இதோட சேர்த்திக்கலாம். மாங்காய் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். ஸோ நம்ம வந்துட்டு ரொம்ப இந்த எண்ணெயில் போட்டு வணக்க வேண்டாம். ஜஸ்ட் இதில் ஆட் பண்ணி ஒரே ஒரு கிளறு கிளறுனா போதும். மாங்காய் கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். நல்லா கிளறினதுக்கப்புறமா இதில் நம்ம தேவையான குழம்புக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைன்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் ஆட் பண்ண போகிறோம். ஸோ வந்து தண்ணியை பார்த்து அந்த அளவை நான் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆகிட்டா குழம்பு வந்துட்டு நல்லா இருக்காது. ஸோ ஒரு அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். அங்கே அந்த தண்ணி கொதிக்கிற வரைக்கும் நம்ம இங்கே மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காவை நான் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது கூட ஒரு நாலு பல் சின்ன வெங்காயம், ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக மஞ்சள், இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு இதை வந்து நல்லா மையாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச அந்த தேங்காவை ஆட் பண்ணி நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு மூடி போட்டு இதை கொஞ்சம் நேரம் நம்ம அப்படியே கொதிக்க விட்டுறலாம். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிரு கொதிச்சிருச்சு. இந்த மாங்காவும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நம்ம தாளித்து கொட்டிட போகிறோம். கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நறுக்கிட்டு இந்த எண்ணெயில் நல்லா வணக்கிடலாம். வெங்காயம் வதங்கினதும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு காஞ்ச மிளகாவையும் சேர்த்திட்டு நல்லா வணக்கிடலாம். அவ்வளோதாங்க. இதை அப்படியே எடுத்து குழம்புல கொட்ட வேண்டியது தான்.
அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான மாங்காய் குழம்பு ரெடி. எனக்கு சொல்லும் போதே பார்த்திங்கன்னா வாய் ஊறுது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே சுடு சுட சுட சாதத்தோடு இந்த குழம்பு ஊற்றி அந்த மாங்காய் ஒரு பீஸ் வச்சு அப்படியே எடுத்து சாப்பிட்டோன்னு வைங்களேன், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஒரு தடவை நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாங்காய் சீசனுக்கும் கண்டிப்பாக இந்த குழம்பை நீங்கள் வச்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் மாங்காய் இருந்தால், அப்படி இல்லைனாலும் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.